ட்ராமாலாம் பண்ணதில்லை, பார்த்து பயந்துட்டேன். அவங்க அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஷோ வந்து ஈரோடில் போனது அப்படி நடுங்குது அந்த ஜனங்களை பார்த்த உடனே கிழிஞ்சிருச்சு அப்படின்னு. வா, அந்த ஃபினிஷிங்கில் எனக்கு ஒரு கிளாப்ஸ் வந்தது பாருங்க, அப்படி வந்தது. போடி வாடிலான்னு வர எனக்கு கோவம் வரும். என்னது, ஏன்னா லைட் ஆஃப் பண்ணி ஆன்றதுக்குள்ளே நான் போய் சாரியை மாற்றி சுடிதாரை போட்டு இந்த ஹேர் எல்லாம் கிடுகிடுன்னு விட்டு குளி.
நிறைய பெரிய பெரிய நடிகர்களே நடிச்சு வந்திருக்கீங்க. ஸோ இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு ஆசைப்படலாம். இப்போது உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுன்னு எடுத்தீங்கன்னா உங்களுடைய மேடை நாடகங்கள்னு சொல்லி சொல்றீங்க. ஸோ உங்களுடைய மேடை நாடகங்களுடைய அனுபவத்தை சொல்ல முடியுமா?
அது வந்து ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்டு குட்டி பத்மினி பண்ணிட்டு இருந்தாங்க ஸ்டேஜ் பிளே. அது வந்து ஒரு அந்த ட்ராமாலேயே ஒரு 32 சீன்ஸ் இருக்கும். 32 சீன்ஸ்லேயே அவங்க தான் மெயின், அவங்க தான் பேசுவாங்க. அது வந்து ரொம்ப ஒரு அந்த காலத்துலேயே பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒரு சப்ஜெக்ட் எடுத்து ஸ்டேஜில் கொடுத்துருக்காங்கன்னு ரொம்ப நல்லா இருந்தது. அது வந்து என்னை வந்து பார்க்க சொன்னாங்க முதல்ல. ஏன்னா நான் ட்ராமாலாம் பண்ணதில்லை, பார்த்து பயந்துட்டேன். அவங்க அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க, என்ன பர்ஃபார்மன்ஸு. பார்த்துட்டு அவங்க வந்து அவங்கக்கிட்ட சொன்னேன், சார் தப்பாக நினைக்கிறேன், என்னால் இது பண்ண முடியாதுன்னு. ஐயோ என்னம்மா அது இப்படி சொல்லிட்டீங்கன்னு. இல்லை சார், எனக்கு வந்து தமிழ் வந்து நான் தெலுங்கு எனக்கு பெருசாக இந்த அளவு, ஏன்னா அது திருநெல்வேலி பாஷையிலலாம் பேசணும், அந்த மாதிரி அந்த ஸ்லாங்கு வரணும். எனக்கு இதெல்லாம் வராது சார், எனக்கு இல்லை இல்லை நாங்கள் ட்ரெயின் பண்ணுறோம். ஐயோ என்ன சார் எனக்கு வராதுன்னு சொல்கிற ட்ரெயின் பண்ண, இல்லை எங்களுக்கு என்னமோ தோணுதுமா நீங்கள் பண்ண முடியும்னு வந்து சொல்லி கொடுப்பாங்க, இப்படி பேசணும் அப்படி பேசணும்னு. அதெல்லாம் சொன்னேன். சரி நான் பண்ணுறேன், ஆனால் கொஞ்சம் பயமாக தான் இருக்குண்ணா, இது வரைக்கும் ஸ்டேஜ்லேயும் பண்ணதில்லை. அதுவும் 32 சீன்லேயும் அந்த ஒரு கேரக்டர் தான் ஹைலைட்டு, ஹீரோயின் அதுதான் மெயின் சப்ஜெக்ட்டு. சரின்னு ஃபஸ்ட்டு ஷோ வந்து ஈரோடில் போனது அப்படி நடுங்குது அந்த ஜனங்களை பார்த்த உடனே அப்படின்னு நினச்சேன், கிழிஞ்சிருச்சு அப்படின்னு.
ஓகே.
அப்புறம் போய் வந்து ஃபஸ்ட்டு சீனில் போயிட்டு டப் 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 டப்னு அடிச்சு விட்டேன், டைலாக் எல்லாம் பேசிட்டேன். லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுவாங்க இல்லையா, செகண்ட் சீன் பண்ணும்போது இந்த டைலாக் தானே டவுட் வரும்போது ஸ்க்ரீன் எடுக்கிறாங்க சைன்னு. அப்புறம் வந்து ஆனால் என்னோட கோ ஆர்டிஸ்ட் வந்து எடுத்துட்டாரு டக்குன்னு டைலாக் எடுத்து, அதுக்கப்புறம் நான் மேனேஜ் பண்ணி எடுத்து வா அந்த ஃபினிஷிங்கில் எனக்கு ஒரு கிளாப்ஸ் வந்தது பாருங்க, அப்படி வந்தது. ஆனால் அப்போ தான் எனக்கு தோணுச்சு, ஓஹோ இது வந்து நடித்த உடனே நமக்கு ரிசல்ட் கிடைக்குது, இது அதில் ஒரு சந்தோஷம் இருக்குது பாருங்க, அது சான்ஸே இல்லை. அந்த மாதிரி நான் சீரியஸாக பண்ணிகிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு என்ன தோணுச்சோ தெரியல, கிரேசி மோகன் சாருக்கு அவங்க பிரதர் அனுப்பிச்சு அந்த ட்ராமாவில் யாரோ புதுசாக ஒரு பொண்ணு நடிக்குதாமே போய் பார்த்துட்டு வாங்கன்னு. அவங்க வந்து பார்த்துட்டு வந்து அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, வந்து நேற்று உங்கள் ட்ராமா பார்த்தோம், கிரேசி மோகன் சார் வந்து இந்த மாதிரி அவங்களோட ட்ராமாக்கு உங்களை பண்ணலாம், என்ன முடியுமா எப்படி? ஆனால் எல்லாரும் மாதிரி இல்லை. ஏன்னா இந்த உங்கள் ஓட்டுங்கிறது மாதத்தில் ஒரு 5 நாள் 6 நாள் 10 நாளுக்குள்ளே தான் வரும். இது அப்படி இல்லை, நாங்கள் மாதத்துக்கு 30 நாள்னால் 34 ஷோ போடுவோம். எப்படின்னா ஒரு நாளைக்கு 3 3 ஷோ போடுவோம். அது அப்படிலாம் சொன்னது, என்னடா இது இப்படிலாம் சொல்கிறாங்க, 34 நாள் அப்படி இப்போ இவ்வளோ நாள் நான் டெய்லி போகணுமா அப்படிலாம் எனக்கு ஒரு மாதிரி எனக்கு தெரியல, எனக்கு இது ட்ராமா பற்றியே தெரியல.
நாடகத்தை பற்றி அப்படி
அப்புறம் வந்து என்ன சப்ஜெக்ட் சார் அப்படின்னா காமெடி. ஐயோ என்னடா இது இப்போ சீரியஸ் பண்ணி இப்போ உடனே காமெடியா சார், நீங்கள் நேற்று பார்த்தது சீரியஸ் சார், இப்போ எனக்கு காமெடிலாம் தெரியாது சார். பரவாயில்ல பரவாயில்ல நாங்கள் சொல்லிக் கொடுங்க, நான் சொல்லி சரி அப்படின்ட்டு. அப்புறம் போனால் என்ன இனாக்ரேஷன் ஒரு 8ஆம் தேதின்னு வச்சுக்கோங்களேன், 3ஆம் தேதி வரைக்கும் ஸ்கிரிப்ட் கொடுக்கல.
3ஆம் தேதி வரையும் தரல.
எனக்கு தெரியல என்ன டைலாகுன்னு தெரியல. இனாக்ரேஷன் 8ஆம் தேதி, என்னடா இது என்ன இருக்குது சும்மாவே சொல்கிறாங்களே 8ஆம் தேதின்னு, இல்லை தள்ளி போவோம் இவங்க எங்கே இத்தனோடு.
ஓகே,
5ஆம் தேதி இவ்வளோ பெரிய இது எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க.
இவ்வளோ பெரிய பெஞ்ச்.
கொடுத்து இதுதான் என்ன சார் இது இவ்வளோ பெருசாக இருக்குது இவ்வளோவா அப்படின்னு. ஆமாம்மா, ஆனால் எல்லாம் எடிட் பண்ணுவோம் நாங்கள், ஆனால் நீங்கள் வந்து ரிஹர்சலுக்கு வந்துடணும்.
ஓகே,
எங்கள் வாணி மஹாலில் வந்து ரிஹர்சலுக்கு வந்துடணும்.
சரி,
எப்போ? 6ஆம் தேதி. ஏன்னா ஃபஸ்ட் சீனே 6ஆம் தேதி தான் நான் பார்க்க போகிறேன் ரிஹர்சலு. நான் போனால் எனக்கு வந்து அந்த வார்த்தை அந்த பிராமின்ஸ் பாஷையில் கொஞ்சம் வரணும். எனக்கு வந்து என்னடா இது, அது வந்து அந்த ஹீரோ வந்து போடி வாடிலான்னு வர எனக்கு கோவம் வரும். என்னது, ஏன்னா எங்கள் தெலுங்கில் வந்து நாங்கள் அந்த மாதிரிலாம் இதில் பேசுனது இல்லையா, இவங்க வந்து என்னடா வாடி போடி இல்லான்றாரு.
பேசக்கூடாது.
அப்புறம் என்ன இல்லைம்மா இப்படி தான் பேசணும் அந்த கேரக்டருக்கு, நான் ஹஸ்பண்டெல்லாம் அந்த பிராமின்ஸ் எல்லாம் அப்படி தான் பேசுவாங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் என்ன ட்ரெயின் அப் பண்ணுறாங்க. எனக்கா அது வேற. நான் பண்ணுற ஃபஸ்ட்டு ட்ராமா என்ன தெரியுமா, டூயல் ரோல்.
டூயில் ரோல் ஃபஸ்ட் அது.
டூயல் ரோல் எப்படின்னா அதில் வந்து ஹீரோ ஹீரோயின்னு ஃபாதர் கேரக்டர் 3 பேரும் ஃப்ரெண்டு கேரக்டர், 4 கேரக்டர்ஸும் டூயல் ரோல்.
ஓகே
அவங்கெல்லாம் வந்து ஒரு மொட்டை வச்சுருப்பாங்க, எடுத்துருவாங்க, முடியோட வருவாங்க, இப்படிலாம் பண்ணாங்க. எனக்கு மட்டும் ஃபஸ்ட்டெல்லாம் சாரீஸு, அதுக்கப்புறம் லாஸ்ட்டு ஒரு தங்கச்சி வருவாள், அவள் வந்து சுடிதார்.
ஓகே,
லைட் ஆஃப் பண்ணி ஆன்றதுக்குள்ளே நான் போய் சாரியை மாற்றி சுடிதாரை போட்டு இந்த ஹேரெல்லாம் கிடுகிடுன்னு விட்டு கூலிங் கிளாஸ் போட்டு வேறு மாதிரி வரணும்.
மாறி வரணும்.
அதான் நினச்சி ஒரு சீனு கூட எனக்கு டைலாக் தெரியாது. 8ஆம் தேதி இனாக்ரேஷன். இந்த உங்கள் ஓட்டு யாருக்கும் நான் பண்ணதுக்கும் இந்த கிரேசி மோகனுக்கு வந்து இவ்வளோ, ஏன்னா எனக்கு கிரேசி மோகனாவே யாரும் தெரியல ஃபஸ்ட்டு. ஏன்னா நாங்கள் வந்து ஏதோ நான் சினிமாவிலேருந்து அப்படியே ஏதோ ட்ராமா இவங்க கேட்டாங்க பண்ணால், இது பார்த்து ஃபஸ்ட்டு போய் 8ஆம் தேதி அங்கே போய் பார்க்குறேன். இதை விட இது பிரமிப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. கூட்டம் சேர்லெல்லாம் உட்காந்து இடம் இல்லாமல் அப்படி அப்படி அப்படியே நிற்கிறாங்க, சைடில் இந்த சைடில் அந்த சைடில். எனக்கு பார்த்த உடனே ஐயோ இது என்னடா இது கூட்டம் அதிகமாக இருக்கே. அதுவும் வந்து ஃபஸ்ட் டைம் டூயல் ரோல் பண்ணுறேன், கரெக்டாக பண்ணணும். அது வந்து ஒரு சீனில் வந்து ஒரு பக்கெட்டில் வந்து அந்த ஒரு துணி கொடுப்பாங்க. அவங்க கொடுக்கும்போது வெள்ளை துணியாக இருக்கும் அது. அந்த துணியை அதை போட்டு எடுக்கும்போது பக்கத்துலேயே இன்னொன்று வச்சுருப்பாங்க, அப்படியே சாயம் போயிட்டுருக்கும், அதை எடுக்கணும்.
அது
இவ்வளோ ஆக்டிவிட்டீஸ் நான் பண்ணணுமா இந்த ட்ராமாவில்? ஐயோ தெரியாமல் நான் மாட்டிட்டேனே இந்த ட்ராமாவில் அப்படின்னு அந்த அளவுக்குலாம் பயந்து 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 வந்து அதுக்கப்புறம் நல்ல ட்ரெயினில் போயிட்டேன், செம்மையாக ட்ரெயினில் போயிட்டு. ஆனால் அதுக்கெல்லாம் கிரேசி மோகன் சாருக்கு தான் thank பண்ணோம். ஏன்னா எனக்கு பெருசாக காமெடி இல்லைன்னு தெரியாது. அவர்கிட்ட தான் அவர் சொல்லுவார், நீங்கள் வந்து மூஞ்சில் எக்ஸ்பிரஷனே வேண்டாமா எனக்கு, இந்த லாஸ்ட் ரோல் உட்காந்துருக்காங்க அவங்களுக்கு என்னோட டைலாக் ரீச் ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு கரெக்டாக மைக் எதிராக நின்று பேசுங்க, இது போய் அவங்களுக்கு கேட்கணும்னு சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன். அந்த லைட்டில் கரெக்டாக நிற்கணும் அதெல்லாம் சொல்லுவேன்.
ஓகே.
நான் அதனால என்ன பண்ணுவேன், என் மைக்கு கிட்ட யாராவது வந்தாங்கன்னா இப்படி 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 தள்ளி விட்டுருவேன், நைஸாக தள்ளி விட்டுருவேன். அவங்களே சொல்லுவாங்க இன்னும் அப்படின்வாங்க. நாங்கள் நிறைய ஸ்டேஜ்லேயும் மெதுவாக பேசுவோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுவோம். அது என்னோட ஒரு என்ன சந்தோஷமான நாட்கள் சொல்லலாம். எல்லாம் ஜாலியாக இருக்கும். எல்லாம் ஊருக்கு நிறைய கண்ட்ரீஸ்க்கு போயிருக்கோம், ஷோஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம், நல்லா ஜாலியாக இருக்கும். டைலாக் தெரிஞ்சாதான் ஃப்ளோர் உள்ளே போவோம் நாங்கள். அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு காலகட்டம் என்னென்னா, இப்போ நான் எங்கே விட்டேனோ அங்கேருந்து மறுபடியும் நான் எடுத்து பண்ணலாம் அப்படின்றது ஒரு ஸ்டேஜ் வந்தது. அதுக்கப்புறம் என்ன வந்தது, தனித்தனியாக க்ளோஸ்அப்ஸ் எடுத்துக்கலாம் டைலாகு அப்படி இப்படின்னு அப்படி ஒன்று வந்தது. அதுக்கப்புறம் ப்ராம்ப்டிங். ஆனால் இப்போ நான் அப்போ நடித்ததுக்கும் இப்போ நடித்ததுக்கும் இப்போ ப்ராம்ப்டிங் இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. Life Style Tamizha சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய ஆதரவு கொடுங்க.